Hello friends, வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் என்னோடய ஸ்கின், அதுக்கப்புறம் என்னோடய முடியெலாம் நான் வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ செக் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். So now let's get into the video.
So இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ஹேர் மாஸ்க் தான் அப்ளை பண்ண போகிறேன். ஹேர் மாஸ்க் வந்து ஜஸ்ட் என்னோட Henna pack தான் அப்ளை பண்ண போகிறேன். பட் இந்த Henna பேக்கில் இந்த தடவை வந்து ஒரு பனானா என் வீட்டில் இருந்தது. ஸோ அந்த பனானாவை எடுத்து நல்லா மேஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு மருதாணி பொடி ஆட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக அவக்கடோ ஆயில் ஆட் பண்ணுறேன். ஸோ ஆயில் வந்து டோட்டலி ஆப்ஷனல் தான். ஆயில் ஆட் பண்ணோம் அப்படின்னா இன்னும் முடி வந்து கொஞ்சம் நல்லா கண்டிஷனிங்காக இருக்கும். ஸோ அதுக்காக நான் இங்கே ஆயில் ஆட் பண்ணுறேன். உங்ககிட்ட அவக்கடோ ஆயில் இல்லை அப்படின்னா நீங்கள் வைட்டமின் இ ஆயில் ஆட் பண்ணலாம், இல்லை ஆலிவ் ஆயில், இல்லை தேங்காய் எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆயிலில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நார்மலாக Henna pack அப்ளை பண்ணுறேன். நான் வந்து இதில் டீட்டெயில்டாலாம் சொல்லலை எப்படி Henna pack அப்ளை பண்ணணுன்னு. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அந்த வீடியோ போய் செக் பண்ணுங்கள். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். கம்பல்சரி Henna pack தான் அப்ளை பண்ணணும்னு இல்லை. உங்களுக்கு எந்த மாஸ்க், ஹேர் மாஸ்க் ரொம்ப பிடிக்குமோ நீங்கள் அந்த ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணலாம். ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ண முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் நல்ல ஆயில் மசாஜ் எடுத்துக்கோங்க தலைக்கு. கண்டிப்பாக அதெல்லாம் வந்து முடி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், அதே மாதிரி ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்காக தான். ஸோ ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஓகே த்ரெட்டிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஐப்ரோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் ஆக்சுவலி ஐப்ரோ பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும் ரொம்ப நாள் ஆச்சு. நியர்லி 1.5 மாதம் மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் நான் ஐப்ரோ பண்ணி. நான் யூஸ்வலாக வெளில ஐப்ரோ பண்ணி பல வருஷம் ஆயிடுச்சு. யூஸ்வலாக நான் வீட்டிலே தான் பண்ணிப்பேன் என்னோடய eyebrow ட்ரிம்மர் யூஸ் பண்ணி. ஸோ நான் எப்படி ஐப்ரோ பண்ணுவேன்னு கூட நான் ஸ்டெப் பை ஸ்டெப் நான் வந்து ஆல்ரெடி சொல்லி கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் போய் செக் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்மளை நாமளே பேம்பர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய ஹாப்பினஸ் கொடுக்கும். ஸோ வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி ஒரு ஹேர் மாஸ்க், ஃபேஸ் மாஸ்க் அதெல்லாம் அப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்மளோட ஸ்கின் ஹெல்த்தியாக இருக்கும், ஹேர் ஹெல்த்தியாக இருக்கும். அதை விட நம்ம வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். ஏன்னா நம்மளோட ஸ்கின் நல்லா இருக்குது அப்படின்னா நம்ம கண்ணாடியில் பார்க்குறப்போ நம்மளுக்கே ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். ஸோ நம்ம ஹாப்பியாக இருக்கோம் அப்படின்னா வீடும் ஆட்டோமேட்டிக்காக ஹாப்பியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் உங்களை நீங்களே வந்து பேம்பர் பண்ணிக்கோங்க. அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் ஆச்சு. நம்ம வீட்டை எப்படி இவ்வளோ நல்லா மெயின்டைன் பண்ணுறோமோ அதே மாதிரி நம்மளோட ஸ்கின், ஹேரை எல்லாமே கூட நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும். ஸோ இப்போ வந்து நான் ஐப்ரோ ட்ரிம் பண்ணிட்டேன். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபேஸில் இருக்கிற ஹேரெல்லாம் இந்த ட்ரிம்மர் வந்து எடுத்துரும். நான் வந்து ரொம்ப வீக்லி ஒன்ஸ்லாம் இந்த ட்ரிம்மர் யூஸ் பண்ண மாட்டேன், மந்த்லி ஒன்ஸ் தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா என்னோடய ஃபேஸில் அவ்வளோ ஹேர் கிடையாது. ஸோ பட் மந்த்லி ஒன்ஸ் நான் வந்து என்னோடய ஃபேஸ் ட்ரிம்மர் வந்து நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அது வந்து அதுவும் நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பட் எனக்கு திக் ஹேர்ஸ்லாம் வளரவே இல்லை. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ட்ரை பண்ணலாம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா Final touch பிராண்ட்லேருந்து தான் நான் வாங்கினேன் face trimmer. So I think அது அமேசானில் நீங்கள் போய் சர்ச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஐப்ரோலாம் ட்ரிம் பண்ணியாச்சு. ஸோ ஐப்ரோலாம் ட்ரிம் பண்ணதுக்கப்புறம் ஓகே ஸ்க்ரப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஸ்க்ரப் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ப்ராப்பர் ஃபேஷியல் மாதிரிலாம் பண்ணல, ஜஸ்ட்டு ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிளாக் ஹெட்ஸ் ரிமூவ் பண்ணிட்டு ஒரு சிம்பிளான ஃபேஸ் மாஸ்க் தான் அப்ளை பண்ண போகிறேன்.
ரொம்ப சிம்பிளாக வச்சுக்கிட்டேன். ஏன்னா ஹெனா பேக்கு அதுக்கப்புறம் இன்னும் ஃபேஷியலாக பண்ணோம் அப்படின்னா ரொம்ப டைம் எடுக்கும், ப்ளஸ் டயர்டாகவும் ஆகும்ல. ஸோ அதனால் நான் வந்து ரொம்ப ப்ராப்பர் கிளென்சிங், ஸ்க்ரப்பு, ஜெல் அதெல்லாம் பண்ணாமல் நார்மலாக ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த சார்கோல் ஸ்ட்ரிப் யூஸ் பண்ணி நான் வந்து பிளாக் ஹெட் ரிமூவ் பண்ணேன். ரொம்ப நல்லா இருக்கும் இந்த சார்கோல் ஸ்ட்ரிப்பு. நீங்கள் பிளாக் ஹெட் ஒயிட் ஹெட்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஸ்ட்ரிப் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக வந்துடும். ஸோ ஸ்ட்ரிப் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 to 15 minutes விட்டுருங்க. அதுக்கப்புறம் அது வந்து கொஞ்சம் காஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ரிமூவ் பண்ணிங்க அப்படின்னா எல்லா பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் எல்லாமே வந்துடும். ஸோ அது வந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒரு தடவை நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு, ஃபேஸ் வாஷ்னால் ஜஸ்ட் பிளெயின் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு நல்ல ஃபேஸ் மாஸ்க் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து biotique face mask use பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோட one of my favourite face mask, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்தியாவில் தான் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். ஸோ தாராளமாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம் இந்த ஃபேஸ் மாஸ்க். அதே மாதிரி பயோடெக் பிராண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 அஃபோர்டபுள். ஸோ இந்தியாவில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக பயோடெக் பிராண்ட்லேருந்து என்ன வேணால் ட்ரை பண்ணலாம். ஏன்னா நான் லாஸ்ட் டைம் இந்தியா வந்தப்போ நான் நிறைய பயோடெக் பிராண்டு தான் யூஸ் பண்ணேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ ஃபேஸ் மாஸ்க் அப்ளை பண்ண உடனே ரொம்ப நல்லா இருந்துச்சு ஸ்கின்னு. ஸோ ஃபேஸ் மாஸ்க் நல்லா காஞ்சதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு, ஸோ ஓகே கொஞ்சம் கை காலுக்கெலாம் நல்லா ஆயில் மசாஜ் கொடுக்கலான்னு சொல்லிட்டு அவக்கடோ ஆயிலும் நல்லெண்ணெயும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து என்னோடய கை காலுக்கெலாம் நான் ஆயில் மசாஜ் பண்ண போகிறேன். ஸோ வீக்லி ஒன்ஸ் கம்பல்சரி நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆயில் மசாஜ் பண்ணிக்கோங்க. சீரியஸாக அதெல்லாம் வந்து ஸ்கின்னை வந்து அவ்வளோ ஒரு ஹெல்த்தி க்ளோ கொடுக்கும். ஆக்சுவலி நம்ம பாட்டி, நம்ம அம்மா அப்பாலாம் கூட பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸ் நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க. நம்ம தான் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கம்மியாயிடுச்சு. பட் இந்த ஸ்டெப்லாம் நம்ம ஃபாலோ பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட ஸ்கின் வந்து நல்லாயிருக்கும். ஸோ மந்த்லி மந்த்லி நீங்கள் பார்லர் போய் எல்லாமே பெடிக்யூர் மேனிக்யூர்லாம் பண்ணிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ நான் வந்து ஆயில் மசாஜெலாம் பண்ணிவிட்டு நல்லா குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஓகே ரொம்ப நல்லா ஆக்சுவலி ஒரு 3 months back நான் வந்து ஃபேக் நெயில்ஸ் யூஸ் பண்ணியிருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மறுபடியும் ஓகே இந்த ஃபேக் நெயில்ஸ் யூஸே பண்ணல, புதுசாக இருந்தது, ட்ரை பண்ணலாம், இது எப்படி இருக்குது இந்த பிராண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து நான் க்ளூலாம் அப்ளை பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஆட்டோமேட்டிக்காக இல்லை, ஆல்ரெடி அதிலே க்ளூ இருக்கும். ஸோ நம்ம ஜஸ்ட் அந்த ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிட்டு டேரெக்டாக நம்மளோட நெயில்ஸில் ஒட்டிடலாம். ரொம்ப நல்லா இருக்குது. நான் ப்ரீவியஸாக யூஸ் பண்ண ஃபேக் நெயில்ஸ் வந்து நியர்லி ஒரு 1.5 வாரம் வந்தது, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இதுதான் நான் வந்து second time fake nails use பண்ணுறது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. யூஸ்வலாக எப்பயுமே நான் நெயில் பாலிஷ் தான் வைப்பேன். சரி ஓகே ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி வந்து ட்ரை பண்ணேன். ஸோ பார்லர் போகாமலே நம்மளே மேனிக்யூர், மினி ஃபேஷியல், ஒரு நல்ல ஹெனா பேக், ஸோ ஒரு நல்ல ஆயில் மசாஜ் எல்லாமே பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நாம் என்ன சொல்கிறது, நம்மளுக்கே வந்து நம்மளை ரொம்ப பிடிக்க ஆரம்பிக்கும். வா நல்லா இருக்கே, இன்னைக்கு வந்து ஸ்கின் இவ்வளோ சூப்பராக இருக்குது, முடி என்ன இவ்வளோ சாஃப்டாக இருக்குது, நம்மளுக்கே வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ நீங்கள் இதெல்லாம் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி 2 வீக்ஸ் ஒன்ஸ் ஆச்சு இதெல்லாம் பண்ண ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு சின்ன ஹாப்பினஸ் கிடைக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோக்கு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளஸ் என்ன சோஷியல் மீடியாலையும் ஃபாலோ பண்ணுங்கள். லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. Thanks for வாட்சிங். மறுபடியும் உங்களை நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறேன். Until then, this is Chitra signing out from you. Bye bye, take care.
Bye bye, take care.